திருச்சிற்றம்பலம். nambi aroorar சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் Thirumurai திருப்பதிகம். தலம் திரு அஞ்சைக்களம், பண் இந்தளம், ராகம் மாயாமாளவகௌளை, தாளம் கண்டனடை. திருச்சிற்றம்பலம். தலைக்கு தலை மாலை அணிந்தது என்னே, சடைமேல் கங்கை வெள்ளம் தரித்தது என்னே, அலைக்கும் புலித்தோல் கொண்டசைத்தது என்னே, அதன் மேல் கதநாகம் கச்சார்த்ததென்னே, மலைக்கு நிகர் ஒப்பன வந்திரைகள் வலித்தெற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அலைக்கும் கடலம் கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. பிடித்தாட்டியோரு நாகத்தை பூண்டது என்னே, பிறங்கும் சடை மேல் பிறை சூடிற்றென்னே, பொடித்தான் கொண்டு மெய்முற்றும் பூசிற்று என்னே, புகரேறுவல் தேரல் புரிந்தது என்னே, மடித்தோட்டந்து வல்திரை எற்றியிட வளர் சங்கம் அங்காந்து முத்தம் சொரிய அடித்தார் கடலம் கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. சிந்தித்தெழுவார்க்கு நெல்லி கனியே சிறியார் பெரியார் மனத்தேரலுற்றால் முந்தித் தொழுவார் இரவார் பிறவார் முனிகள் முனியே அமரர்க்கு அமரா சந்தித்தடமால் வரை போல் திரைகள் தணியாது இடரும் கடலம் கரை மேல் அந்தித்தலை செக்கர்வானே ஒத்தியால் அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. இழைக்கும் எழுத்துக்குயிரே ஒத்தியால் இலையே ஒத்தியால் உனையே ஒத்தியால் புழைக்கும் பயிர்க்கோர் புயலே ஒத்தியால் அடியார் தமக்கோர் குடியே ஒத்தியால் மழைக்கு நிகர் ஒப்பன வந்திரைகள் வலித்தெற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அழைக்கும் கடலம் கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. வீடின் பயனின் பிறப்பின் பயனில் விடையேறுவது எல் மதயானை நிற்க கூடும் மலை மங்கை ஒருத்தியுடல் சடைமேல் கங்கை யாழை நீ சூடிற்று என்னே, பாடும் புலவர்க்கு அருளும் பொருள் எல் நிதியம் பல செய்த கல செலவில் ஆடும் கடலம் கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே.
இரவத்து இடுகாட்டு எரியாடிற்றென்னே இறந்தார் தலையில் பலிகோடலென்னே பரவித் தொழுவார் பெருவண்டமென்னே பரமாபரமேட்டி பணித்து அருளாய் உரவத்தொடு சங்கமொடு இப்பி முத்தம் கொணந்திற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அரவக்கடலம் கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. ஆக்கும் அழிவும் ஐய நீ என்ப நான் சொல்லுவார் சொல்பொருள் அவை நீ என்ப நான் நாக்கும் செவியும் கண்ணும் நீ என்ப நான் நலனே இனி நான் உனை நன்கு உணர்ந்தேன். நோக்கும் நிதியம் பல எத்தனையும் கலத்திற்புகப் பெய்து கொண்டேற நுந்தி ஆர்க்கும் கடலம் கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டு ஒழிந்தேன் விளங்கும் குழை காதுடை வேதியனை இருத்தார் இலங்கைக்கு இரையாயவனை தலைப்பத்தொடு தோள் வலையிற்று விழ கருத்தாய் கடல் நஞ்சமுது உண்டு கண்டம் கடுகப் பிரமன் தலையைந்திலும் ஒன்று அறுத்தாய் கடலம் கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. பிடிக்கு களீரே ஒத்தியால் எம்பிரான் பிரமர்க்கும் பிரான் மற்றை மார்க்கும் பிரான் நொடிக்கும் அளவில் புறமூன்று எரிய சிலை தொட்டவனே உனை நான் மறவேன். வடிக்கின்றன போல் சிரவல் திரைகள் வலித்தெற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அடிக்கும் கடலம் கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. எந்தம் அடிகள் இமையோர் பெருமான் எனக்கென்றும் அளிக்கும் மணிமேடற்றன் அந்தண் கடலம் கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனை. மந்தம் முழவும் குழலும் இயம்பும் வளநாவலர்கோன் நம்பியூரன் சொன்ன சந்தம் மிகுதல் தமிழ் மாலைகள் கொண்டு அடிவீழ வல்லார் தடுமாற்றிலரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.